சக்தி லலிதா சஹஸ்ரநாமத்தின் நன்மைகள். கோதை லலிதா யார்? தேவி லலிதா என்பது தேவி சக்தியின் சக்தி வாய்ந்த வடிவமாகும். அவள் இருப்பின் பல்வேறு நிலைகளின் பிரதிநிதியாகவும் இறைவன் சுந்தரேசனின் நிரந்தர துணைவியான பிரகிருதியின் உருவமாகவும் இருக்கின்றாள். லலிதா தேவி என்பது ஆசையின் மூலமாக இன்கார்னேட் ஆகும். அவள் ஆசையின் மன்னியாகவும் தகுதி பெற்றவள். லலிதா சஹஸ்ரநாமத்தின் தோற்றங்கள். லலிதா சஹஸ்ரநாமம் பிரம்மாண்ட புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த தேவி லலிதாவின் விவரணம் புராணத்தின் ஒரு அத்தியாயத்தில் இறைவன் ஹயக்ரீவனும் முனிவர் அகஸ்தியனும் நடத்திய உரையாடலின் போது இடம்பெற்றுள்ளது. தேவி லலிதா உருவாக்கத்தின் ஆதாரமாக இருக்கின்றாள். நாம் சுற்றி காணும் அனைத்து வகைகளுக்கும் அவள் மட்டுமே பொறுப்பானவள். சஹஸ்ரநாமம் பொதுவாக தேவி சக்தியின் 1000த்திற்கும் மேற்பட்ட விவரணைகளை உள்ளடக்கியது. சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பதுதான் தேவி சக்தியின் எந்த தந்திரம் அல்லது யந்திர பூஜையையும் செய்யும் விடயத்திற்கு மேலான சக்தி வாய்ந்தது. கோதை 1000 பெயர்கள் தேவியின் விவரணைகளாக ஸ்தோத்திரம் அல்லது தேவியின் வணக்கம் மந்திரங்களாக இடம்பெற்றுள்ளன. லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் தேவி சக்தியை எளிதாக மகிழ்விக்க முடியும். லலிதா சஹஸ்ரநாமம் குண்டலினி சக்தியை எழுப்புகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தில் குண்டலினி சக்தியை அழைக்கும் குறியீட்டு சக்தி உள்ளதாகும். ஒருவர் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் 41 நாட்கள் லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அவரது முதுகின் அடியில் உறங்கியிருக்கும் குண்டலினி சக்தியை இயற்கையாகவே எழுப்புவார். கோதையின் 1000 பெயர்களில் பெரிய அர்த்தங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. மணிபுரக சக்கரம் குறிப்பாக லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் போது சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தின் நன்மைகள். சக்தர்கள் குறிப்பாக லலிதா சஹஸ்ரநாமத்தை அனைத்து காணப்படும் மற்றும் காணப்படாத பிரச்சினைகளை அழிக்கும் சக்திக்கு மிக உயர்ந்த வணக்கமாக கருதுகிறார்கள். முழு நிலவின் நாளில் லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பது ஒருவரின் உடலில் உள்ள அனைத்து நோய்களின் ஆதாரங்களை அழிக்கவும் சஞ்சிதா அல்லது விளைவிக்க காத்திருக்கும் கர்மாக்களை கரைக்கவும் திறன் கொண்டது. பல யோகிகள் சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் போது நீண்ட ஆயுளை பெறுகிறார்கள் மற்றும் உடல் முதுமையை மாறுபடுத்துகிறார்கள். இந்த ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பது கிரக மாற்றத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை தடுக்க உதவுகிறது. குழந்தைகளை விரும்பும் திருமணமான பெண்கள் இந்த ஸ்தோத்திரத்தை உச்சரிக்கிறார்கள் மற்றும் விரைவில் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளை பெறுகிறார்கள். பெண்கள் தினமும் ஸ்தோத்திரத்தை உச்சரிக்கும் போது தேவிக்கு வெண்ணெய் வழங்க வேண்டும். மானியா அனுபவித்த சாதகர்கள் இந்த நடைமுறையை பெண்களுக்கு, குறிப்பாக உடல் தொடர்பான பிரச்சினைகளை அனுபவிக்கும் பெண்களுக்கு அளவிட முடியாத நன்மைகளை வழங்குகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தை தினமும் உச்சரிப்பது கள்ள மந்திரம் மற்றும் மற்ற மந்திரங்கள் மூலம் குடும்பங்களில் போட்டி காரணமாக ஏற்படும் அனைத்து பிரச்சினைகளையும் தடுக்க உறுதியாக இருக்கும். சஹஸ்ரநாமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கோதையின் ஒவ்வொரு பெயருக்கும் தனித்தன்மை வாய்ந்த நன்மை உள்ளது. சில நேரங்களில் மக்கள் அவர்களின் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பிரச்சினையை தடுக்க ஒரு தனி பெயரை உச்சரிக்கவும் செய்கிறார்கள். கோதையின் 1000 பெயர்களை படிப்பது ஒரு சின்சியர் சாதகருக்கு தனது அனைத்து சேகரிக்கப்பட்ட பாவங்களை தடுக்க உதவும். ஸ்தோத்திரத்தின் சின்சியர் வாசகர் விரைவில் தனது அனைத்து எதிரிகள் அவரது வாழ்க்கையிலிருந்து மெதுவாக நீக்கப்படுவதை காண்பார். 6 மாதங்கள் ஸ்தோத்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் செழிப்பானதாகவும் பெயர், புகழ் மற்றும் செல்வத்தில் வளமாகவும் இருப்பதை உறுதி செய்யும். ஸ்தோத்திரத்தை உச்சரிக்கும்போது குறிப்பிட்ட இலக்குகளை அடைய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் விரதம் இருப்பது கட்டாயமாகும். லலிதா சஹஸ்ரநாமத்தை வாசிக்கும் அல்லது உச்சரிக்கும் ஒருவருடன் தேவி லட்சுமி எப்போதும் இருக்கும். நீங்கள் இந்த சஹஸ்ரநாமத்தை தினமும் ஒரு மாதம் அல்லது 3 வாரங்கள் உச்சரித்தால் தேவி சரஸ்வதி உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். சனாதன தர்மத்திலிருந்து 7 இன் கீழ் 8 கேள்விகள். இந்த குவிஜில் உருவாக்கப்பட்ட மதிப்பெண்கள் முழுமையாக இருக்கலாம் அல்லது இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான அல்லது தவறான பதில்கள் இருக்கலாம். 100க்கு அருகிலுள்ள சதவீதம் நீங்கள் மொத்த தலைப்புடன் மேலும் ஒத்துப்போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தை நீண்ட காலம் உச்சரிப்பதன் விளைவுகள். லலிதா சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து தினசரி உச்சரிக்கும் மக்களுக்கு அற்புதமான புத்திசாலித்தனம் வழங்கப்படும். லலிதா சஹஸ்ரநாமத்தை ஒன்றாக உச்சரிக்கும் எந்த வீடுகள் அல்லது குடும்பங்களும் வாழ்க்கையின் தேவைகளில் குறைவை காண மாட்டார்கள். அந்த குடும்பத்திற்கே செழிப்பு இணையாக மாறும். லலிதா சஹஸ்ரநாமம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் அல்லது அடையக்கூடிய எந்தவொரு நேர்மறையான விஷயத்திற்கும் இம்மென்ஸ் நம்பிக்கையை உருவாக்க உதவுகிறது. இந்த சக்தி தேவிக்காக உங்களுக்குள் ஆழமான நம்பிக்கை, நம்பிக்கை மற்றும் தீர்மானத்தை உருவாக்குகிறது. சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் ஒருவர் இயற்கையாகவே இந்த உலகத்தின் மேலே தேவியின் இல்லத்தில் சேவையை அடைகிறார். இந்த சக்தியை உருவாக்குவதற்கான ஒரு பயனுள்ள முறை லலிதா சஹஸ்ரநாமத்தை அதன் அர்த்தங்களை புரிந்து உச்சரிப்பதாகும். தேவியின் பெயர்களை பொருள்களுடன் உச்சரித்தால் மிகுந்த பயன்களை வழங்கும். அவர் அவள் மேலும் வெளிப்படுத்துவார் மற்றும் தேவிக்கு அருகிலிருப்பார். ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தின் ஒழுங்கான உச்சரிப்பு ஒரு பெரிய தவம் ஆகும். ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிப்பது நீண்ட மற்றும் திருப்தியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வழங்கும். ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தின் வழியாக ஒருவர் சூழலை நிச்சயமாக தூய்மைப்படுத்த முடியும். சஹஸ்ரநாமம் தேவியின் புனித நாமங்களை உச்சரிக்கும் நபரின் உள்ளத்தில் நுண்ணுயிர்களை உற்சாகப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஸ்ரீலலிதா தேவியின் பாதுகாப்பில் ஒருவர் தனது நல்ல செயல்களில் வெற்றி பெறுவார். சொற்களின் மற்றும் பேச்சின் சக்தி லலிதா சஹஸ்ரநாமத்தின் தனித்துவமான ஆசீர்வாதமாகும். ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தை ஒழுங்காக உச்சரிக்கும் ஒருவர் பேசும் சொற்களின் சக்தியால் ஆசீர்வதிக்கப்படுவார். லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் ஒருவர் கூறும் அனைத்தும் உண்மையாக மாறும். ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமம் யாரும் எப்போது வேண்டுமானாலும் உச்சரிக்கக்கூடிய பிரார்த்தனை வடிவமாகும். அதை முடிக்க முடியாவிட்டால் அது முக்கியமல்ல. ஏனெனில் தேவியின் ஒவ்வொரு பெயரும் அல்லது நாமம் தேவியின் கண்ணோட்டத்தை உணர்வதற்கான முழுமையாகும். ஒருவர் ஒரு வருடம் காலம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையால் உச்சரித்து வெள்ளிக்கிழமையில் உபவாசம் செய்தால் தேவியின் மிக உயர்ந்த வடிவத்தில் நேரடி கண்ணோட்டத்தை பெறலாம். குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து தினமும் ஒரு முறை மாலை நேரத்தில் அல்லது நேரம் கிடைக்கும்போது ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கிறார்கள் என்றால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு குடும்பம் ஒன்றாக பிரார்த்திக்கும் போது அது ஒன்றிணைவதையும் அமைதியையும் செயல்படுவதற்கான தூய்மையான மனதை உருவாக்கும். இதன் மூலம் செழிப்பையும் கொண்டு வரும். ஸ்ரீலலிதா சஹஸ்ர நாமாவளியை கடைபிடித்து உச்சரிப்பதன் மூலம் நாம் உலகளாவிய தாயின் ஆசீர்வாதங்களை நாடுகிறோம் என்பதையும் கவனிக்க வேண்டும். லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் செயல்முறை. லலிதா சஹஸ்ரநாமத்தை இரண்டு விதங்களில் உச்சரிக்கலாம். ஒன்று ஸ்தோத்திரம் வடிவில், மற்றொன்று மந்திர வடிவில். ஸ்தோத்திரம் வடிவில் 1 0 0 0 பெயர்களும் சில பெயர்களின் சிறிய குழுக்களில் தோன்றுகின்றன மற்றும் இவ்வாறு உச்சரிக்கப்படுகின்றன. லலிதா சஹஸ்ரநாமத்தை உச்சரிக்கும் போது ஒருவர் சிவப்பு அல்லது மஞ்சள் நிற மலர்களை ஆர்ச்சனையாக வழங்கலாம். தேவியே ஆண், பெண் அல்லது ரூபமற்றதாக கருதும்போது அவள் பெயர்கள் மூன்று பாலினங்களிலும் தோன்றுகின்றன. லலிதா சஹஸ்ரநாமத்தில் உள்ள ஸ்லோகங்கள் அனுஷ்டுப் மீட்டர்களில் தோன்றுகின்றன. இது 32 எழுத்துக்களை 8 எழுத்துக்களால் 4 பங்குகளில் பிரிக்கின்றன.